மருத்துவமனையில ஏற்படக்கூடிய தொற்று நோய். இப்ப நம்ம என்ன நினைப்போம், வீட்டுல தான் நமக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போலாம் அப்படின்னு போகும்பொழுது அங்க போனா அங்கேயும் அங்க எல்லாம் ஆஸ்பத்திரியில எல்லாம் உடம்பு சரியில்லாதவங்க தானே இருப்பாங்க. உடம்பு சரியில்லாதவங்க ஆஸ்பத்திரியில இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் ஊசி போடுவாங்க, பாத்திருக்கீங்களா? ஊசி எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, எல்லாருக்கும் ஊசி போடுவாங்க. அந்த காலத்துல ஒரு ஊசியை தான் ஒரு 10 15 பேர் 25 பேர் கூட போடுவாங்க அரசு மருத்துவமனையில எல்லாம். ஆனா இப்ப அப்படி கிடையாது, ஒரு ஒருத்தருக்கும் தனி ஊசி. ஏன்னா அந்த ஊசியால தொற்று நோய் யாருக்கும் வரக்கூடாது. மலேரியா பிரச்சனை இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த ஊசியை போட்டுட்டு அதை கழுவிட்டு உங்களுக்கு போட்டா கூட உங்களுக்கும் அந்த மலேரியா வந்துவிடும். எய்ட்ஸ் பிரச்சனை இருந்தா அதுவும் அப்படியே இன்னொருத்தருக்கு வந்து சேர்ந்துரும் அந்த ஒரே ஊசியை பயன்படுத்தினா. அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது. கிராம மக்களுக்காக செலவு பண்ண முடியுமா? எல்லாருக்கும் தனித்தனி ஊசி வாங்க முடியாது. ரொம்ப ஏழை எளிய விவசாய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ அவன் போடுற ஊசியே போதுங்கிற ஆஸ்பத்திரியில இருந்துருவாங்க. ஆனா அவங்களுக்கும் தரமான மருத்துவ உதவி கிடைக்க வேண்டும். பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் எல்லாருக்கும் தனி ஊசி, அப்ப ஏன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில மட்டும் ஒரே 10 பேருக்கு ஒரே ஊசி என்ற அந்த திட்டத்தை அப்படியே அடியோடு ஒரே நாள்ல மாத்திட்டார். எல்லாரும் யாரா இருந்தாலும் சரி, ஊசி ஒரு முறை தான் போட முடியும், அதை போட்டு தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தருக்கு புது ஊசி தான் போட வேண்டும் என்ற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி. இப்படி உங்களுக்காக, மகளிருக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள். அவர்கள் தான் உங்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல மனிதரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் ஒரு தலைவனே சொல்ல, நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை விட முக்கியம், ஒரு நல்ல மனிதனை நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள். உங்களுக்காகவே ஒவ்வொரு ஒவ்வொரு நொடியும் அவர் யோசிச்சு யோசிச்சுதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். நல்ல நல்ல திட்டங்கள், விவசாயத்துக்கும் நல்ல திட்டங்கள், அதே சமயம் தொழில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திட்டங்கள் நிறைய நிறைய திட்டங்களை வைச்சிருக்கிறாங்க. அதை செயல்படுத்த வாய்ப்பு தான் அவர் கேட்கிறாரு. அந்த வாய்ப்பை மகளிராகிய நீங்கள் நிச்சயமாக அவருக்கு அன்போடு தர வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.